தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை, யார் இவர்? தமிழ் சினிமாவில் முன்னணி தயாரிப்பாளராக வலம் வந்து கொண்டிருக்கும் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் இரண்டாவது நாளாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். சென்னை தேனாம்பேட்டை கேபி தாசன் சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் நேற்று காலை 6.15 மணி முதல் 7.30 மணி வரை சோதனை நடைபெற்றது. சோதனையில் பயன்படுத்தப்பட்ட வாகனத்தின் பதிவு எண் PY-01 DC-1951 என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் சோதனை எதற்காக நடத்தப்பட்டது, எந்த வகையிலும் பறிமுதல் செய்யப்பட்டது என்பது குறித்து அதிகாரப்பூர்வ ஆவணம் வெளியாகவில்லை. மேலும் ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் திரைப்படத்துறையில் தனது பயணத்தை உதவி இயக்குநராக தொடங்கியவர் தனுஷ் தயாரித்த நானும் ரவுடிதான் படத்தில் விக்னேஷ் சிவனுக்கு உதவியாளராக பணியாற்றியதில் இருந்து அவரது திரைப்பயணம் தொடங்கியது. பின்னர் காத்துவாக்குல ரெண்டு காதல், பாவக்கதைகள், அமரன் போன்ற படங்களில் விக்னேஷ் சிவனுடன் இணைந்து பணியாற்றினார். தற்பொழுது டான் பிக்சர்ஸ் என்ற பெயரில் தனியார் தயாரிப்பு நிறுவனம் நடத்தி வருகிறார் ஆகாஷ். மற்றும் தனுஷின் இட்லி கடை, சிவகார்த்திகேயனின் பராசக்தி உள்ளிட்ட படங்களை தயாரித்து வருகின்றார். அது மட்டுமின்றி அதர்வா, கையாடு லோகன் நடிக்கும் இதய முரளி மற்றும் சிம்பு நடிக்கும் 49வது படம் என முக்கியமான பல திரைப்படங்களையும் தற்பொழுது தயாரித்து வருகிறார். மேலும் இன்னும் சில புதிய திட்டங்களை பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தெரிகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
திரு அன்புமணி ராமதாஸ் வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காரு. அவரும் வந்து சந்திக்காம இந்த கூட்டத்தெல்லாம் அவர் கலந்துக்காம இருக்காரு.
வருவார், கலந்துவார், வந்து கலந்துவார், இனிமேல் வந்து கலந்துவார். கசப்புன்றது இல்லை. கசப்புன்றது நம்ம எப்பொழுதும் நான் சொல்லுவதில்லை, இனிப்பைத்தான் சொல்லுவேன். நான் இனிப்பான செய்திகளைத்தானே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கசப்பான செய்திகளை நான் டாக்டராக இருந்தாலும் கசப்பு மருந்து கொடுக்கறதில்லை. சிங்கத்தின் கால்கள் பழுதும் படல, சீற்றமும் குறையில, அதிகமாக தான் ஆயிடுச்சு.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர் மகாராஷ்டிரா போகும்போது அவர் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயம் ரெண்டாவது நீதிபதி. அவர் வந்து அவங்களுக்கு வந்து உரிய மரியாதை அங்கே கொடுக்கல.
கொடுக்கலன்னு சொன்ன நீங்க தான் சொன்னீங்க.
நீங்க சொல்லி
அதனால இந்த வழக்கறிஞர்களுக்கு இந்த என்னுடைய உயிரினம் மேலான இந்த சொந்தங்களுக்கு, வழக்கறிஞர்கள் சொந்தங்களுக்கு ஊடகங்களுடைய அன்பும் ஆதரவும் அவர்களுக்கு தேவை. நீங்கள் நிச்சயமாக கொடுப்பீர்கள், கொடுக்கப் போகிறீர்கள். ஆங்காங்கே பல்வேறு கீழமை அல்லது மாவட்ட நீதிமன்றங்களிலே அவர்கள் பணியாற்றுகின்றவர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள்.
நீதித்துறையிலையும் இடஒதுக்கீடு
ஆமா, நீதித்துறையிலே இடஒதுக்கீடு வேண்டும் என்று எல்லா துறையிலும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று தான் போராடி வருகிறோம். அதாவது நீங்க கேள்வி கேட்கணும்னா கேளுங்க.
ஐயா, நீதிமன்றத்துல சமூக நீதி இருக்குங்களா இல்லைங்களா ஐயா?
கேட்டு நீதிமன்றத்தில் சமூக நீதி இல்லையே.
உயர்நீதி.
ஆமா, உயர் நீதிமன்றத்தில் சமூக நீதி இல்லை.